நண்பர்களே, ஆகஸ்ட் 11, 2024 கோவைக்கு ஒரு அழகான நாள். அன்று கோவை அத்லெட்டிக் கிளப்பும் VGM மருத்துவமனையும் இணைந்து ஒரு ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் என்ற ஒரு அழகான நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் நீங்கள் அனைவரும் பங்கேற்று இந்த தேசத்திற்காக உங்களுடைய ஆரோக்கியத்தை மீண்டும் வலியுறுத்துவதற்காக ஓடி பங்கேற்று பயன்பெற வேண்டும்.
வணக்கம். கோவை VGM மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப்பும் இணைந்து நடத்தும் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் நடைபெற உள்ளது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் இயங்கி வரும் VGM மருத்துவமனை கூட்டரங்கில் வரும் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி நடைபெற உள்ள ரன் ஃபார் நேஷன் துவக்க விழா, கருத்து கேட்புக் கூட்டம் மற்றும் செய்திக்குறிப்பு வெளியீட்டு விழா நடைபெற்றது. இது குறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், இனி வரும் காலங்களில் ரன் ஃபார் நேஷன் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளோம். மேலும் இந்த ரன் ஃபார் நேஷன் பொழுதுபோக்கிற்காக இல்லாமல் கல்வி, விளையாட்டு, ஆரோக்கியம் ஆகிய மூன்றையும் வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அமைய வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் VGM மருத்துவமனை நிர்வாக தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத், கோவை அத்லெட்டிக் கிளப் patron doctor Suman, international master athlete மற்றும் சீனியர் துணைத் தலைவர் MK Rathinavelu, கோவை அத்லெட்டிக் கிளப் துணைத் தலைவர் கோவை ரமேஷ், செயலாளர் எஸ் சீனிவாசன், போனிக்ஸ் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரன் ஃபார் நேஷன் என்ற ஒரு அற்புதமான மாரத்தான் ஓட்ட நிகழ்ச்சியை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி VGM மருத்துவமனையோடு இணைந்து கோவை அத்லெட்டிக் கிளப் சங்கமும் இணைந்து மிக அற்புதமான முறையிலே நடத்த இருக்கின்றார்கள்.
இந்த ஆகஸ்ட் மாதம் நடத்துகிற marathon is going to be a marathon with difference. மிச்ச மேரத்தான் ஓடுறது மட்டும் இல்லாமல் விழிப்புணர்வு, உங்கள் ஆரோக்கியமும் உங்கள் குடும்பம் நண்பர்களோட ஆரோக்கியம் முன்னிட்டு நாங்கள் இதை நடத்துகிறோம். 3 மாசமா ஒவ்வொரு வாரமும் ஒரு விழிப்புணர்வு வீடியோ இல்லைன்னா ஒரு ஃப்ளையர் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஹெல்த், உங்கள் ஃபேமிலி ஹெல்த் எப்படி பாதுகாக்கணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஒரு உதாரணம், இங்கே வயிறில் இருக்கிற ஒவ்வொரு கிலோ குறைச்சிங்கன்னா முட்டில் 4 கிலோ லோடு குறையுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தான் இந்த மேரத்தான் நாங்கள் நடத்துகிறோம். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி.
நம்ம VGM மருத்துவமனையுடன் இணைந்து கோவை அத்லெட்டிக் கிளப் நடத்த இருக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி சிறப்புமிக்க மாரத்தானாக, ஒரு விழிப்புணர்வு மாரத்தானாக, எல்லாருமே மாரத்தான் பண்ணுறாங்க, விழிப்புணர்வு வருதா இல்லைன்னு, பட் இந்த மாரத்தானில் கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வரும். நான் இப்போ இந்த மீட்டிங்லேயே இப்போது பார்த்தீங்கன்னா சார் பேசுகிறப்ப பார்த்தா ஒரு விழிப்புணர்வு மீட்டிங் மாதிரி தான் இருந்துச்சு எல்லாத்துக்குமே இங்கே வந்து உங்களுக்கு. அதனால் வந்து இந்த மாரத்தான் வந்து ஆண்கள், பெண்கள் மற்றும் 40 வயது மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், 55 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், மொத்தம் வந்து 6 கேட்டகரிக்காக நடத்துகிறோம். இதை தவிர ஸ்பெஷலாக வந்து வீல் சேர் அப்படிங்கிற ஒரு வீல் சேர் வந்து வீல் சேர் ரன்னர்ஸ்க்கு வந்து என்னென்னா அவங்களுக்குள்ள அவங்க லாஸ்ட் இயர் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாரத்தான் என்ன பண்ணாங்க, எங்களுக்குள்ளே ஏன் காம்படிஷன் வைக்கலான்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர் மாரத்தான் அவ்வளோ சிரமமாக இருந்தால் எங்களுக்கு வந்து அவங்க சின்ன மெமோண்டோஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்குள்ள ஒரு காம்படிஷனாக வைங்கங்கிறாங்க. ஸோ இந்த முறை முதல் முறையாக கோவை மாவட்டத்தில் வீல் சேர் காம்படிஷன் ரன் வைக்கிறோம். அதுக்கு காம்படிஷன் ரன் வைக்கிறோம். அதே போல் மாரத்தானுக்கு முன்னாடி வீக்காக இருந்து VGM, நம்ம VGM hospital run, இது run for nation VGM run தான். VGM run போட்டு ஒரு ரன்னு நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு அவேர்னஸ் ரன் மாதிரி, அதில் நோ கேஷ் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது. இது நம்ம மாரத்தானை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக VGM hospital to nearest நம்ம எங்கே இடத்துல தொடங்கணும். எப்படி சார் சொன்னார் இல்லைங்களா, ஒரு மாரத்தான் எப்படி வந்தது, ஒரு இடத்துல போர் முடிச்சுட்டு போய் இறந்து, அதே மாதிரி நம்ம இந்த கோவை மாவட்டத்துக்கு நம்ம மாரத்தான் நம்ம ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடத்துகிற மாரத்தானை நம்ம ஒரு 2 வீக்ஸ் முன்னாடியே VGM run போட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி இதில் நம்ம ஸ்டேடியத்தில் முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறோம். அது உங்களுக்கு வந்து தகவல்கள் வரும். அதில் வந்து யார் வேணாலும் கலந்துக்கலாம், நோ என்ட்ரி ஃபீ. அதில் வந்து அவேர்னஸ் அதுக்கு எல்லாமே இப்போ வந்து நம்ம என்னென்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொரு கிளப்ஸோட இன்வால்வ் ஆகிருக்கீங்க. உங்கள் கிளப்பில் சொல்லுங்கள், இன்னையிலேருந்து அதுக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. பள்ளியிலேருந்து நம்ம கஸ்தூரி மேடம் வந்திருக்காங்க, அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலும் வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த மாரத்தான் வந்து என்ன நானே பார்க்குறேன். ஃபஸ்ட்டு 3 மாரத்தான் நாங்கள் ஒரு இதாக எங்களுக்குள்ளேயே பேசினது, இது வந்து இப்போவே எனக்கு தெரியுது ஒரு டாப். அது இதுக்கு நடந்த இந்த இவர் வைரமுத்து கூட சொல்லுவார் என்னென்னா, சிங்கம் எல்லா கவிதையாக இருப்பேன், நானும் கவிதை பண்ணேன்னா நான் இருக்கிற இடத்துல நல்லா இருக்காது. அது என்னென்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் சிங்கமே காட்டுக்கு வந்து காட்டுக்கு ராஜாவாக இருக்குன்னா, மற்ற எல்லா இதுவுமே வந்து ஒரு விலங்கு அடிக்கணும், அது நேராக அந்த விலங்கை அடிக்க போகும். ஆனால் சிங்கம் மட்டும்தான் அது நடந்து போகிறப்போ சரி மெதுவாக தான் நடந்து போகும், எந்த விலங்கு இல்லை. நடந்து போகிறப்போ அது பின்னாடி பார்த்துட்டு பார்க்குமாமா. அது என்ன எதுக்கு பார்க்குதாமா, தான் நடந்து வந்த பாதை எப்படி இருக்குது, அதனுடைய வழிகள் எப்படி இருக்குது, தான் எப்படி முன்னேறினாங்கிற பார்த்துட்டு தான் வந்து அடிக்கும். அதனால தான் அந்த சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜாவாக இருக்குது, எல்லாமே சக்ஸஸ் பண்ணுறது. அதே மாதிரி தான் நான் அந்த 4வது வருஷம் ரன் ஃபார் நேஷனை வந்து அந்த பழைய ரன் ஃபார் நேஷன் அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்குறேன். அதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம இந்த 4th run for nation VGM ஹாஸ்பிட்டலோட வந்து ஒரு சிங்கம் மாதிரி தான் இருக்கணும். கோயம்புத்தூரில் நம்ம மாரத்தான் ஒரு சிங்கம் மாதிரி தான் இருக்கணும். ஆகஸ்ட்டில் நம்ம மாரத்தான் நடக்குதுன்னு கோவை மாவட்டத்தில் எல்லாத்துக்குமே தெரியணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இப்போவே இதை ப்ரிப்பேர் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன சாரை வந்து அவங்களாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அவங்கள அடிக்கடி தொந்தரவு பண்ணுவோம். அது சார் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி நம்ம கண்டிப்பாக அதை வந்து சக்ஸஸ் பண்ணோம்.
Any time sir, we'll all be there.
அதுக்கு முன்னாடி நம்ம வேறு வேறு ஈவெண்ட்லாம் வரப்போகுது. பட் இருந்தாலும் இது வந்து நமக்கு ஒரு main event. August first week every year August VGM run for நேஷனுங்கிறது வந்து நம்ம இது பண்ணுறோம். Thank you sir, thank you.